ஸ்ரீ ரமண அருளமுதம். ஆத்ம ஞானம் அடைய வேண்டும் என்ற நோக்கம் கொண்ட பக்தர் ஒருவர் தம் வேண்டுகோளை பகவான் ரமணரின் முன் வைத்தார். பக்தர்: எனக்கு ஞானம் வேணும். பகவான்: யாருக்கு ஞானம் வேணும்? பக்தர்: நான் தான் வேணுங்கிறேன். பகவான்: யார் இந்த நான்? அதைக் கண்டுபிடிங்கோ. அப்புறம் வேறேதாவது இருந்தா பார்க்கலாம்.
உரையாடல் விளக்கம். மேற்கண்ட உரையாடல் குறித்து ஒரு மாணவி தன் குருவிடம் உரையாடுகிறாள்.
குருவே, பகவான் ரமணரின் வாழ்க்கை வரலாற்றில் வரும் ஒரு சிறிய சம்பவத்தை இப்போது படித்தேன். ஒரு பக்தர் அவரிடம் வந்து எனக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு ரமணர் மிக சாதாரணமாக யாருக்கு வேண்டும், அந்த நான் யார் என்று கண்டுபிடி என்று சொல்லிவிட்டு அமைதியாகிவிடுகிறார். எனக்கு இது சற்று ஏமாற்றமாக இருக்கிறது. பாவம் அந்த பக்தர் ஆர்வமாக ஞானம் கேட்டு வந்திருக்கிறார். அவருக்கு ரமணர் ஏதாவது வழிமுறையோ மந்திரமோ சொல்லியிருக்கலாமே. அதை விட்டுவிட்டு நீ யார் என்று பார் என்று சொல்வது பதில் சொல்லாமல் தட்டிக் கழிப்பது போலில்லையா?
வண்டார்குழலி, இது தட்டிக் கழிக்கும் பதிலல்ல. இதுதான் ஆன்மீக உலகத்திலேயே மிக நேரடியான, மிகச் சுருக்கமான, மிக உயர்ந்த பதில். இதை ஒரு அணு உலை, அட்டாமிக் ரியாக்டர் என்று சொல்லலாம். பார்ப்பதற்கு சிறியது, ஆனால் உள்ளே இருக்கும் சக்தி பிரம்மாண்டமானது. முதலில் அந்த பக்தரின் கேள்வியை கவனித்தாயா? எனக்கு ஞானம் வேண்டும். இதில் மூன்று வார்த்தைகள் உள்ளன. எனக்கு, ஐ, ஞானம், விஸ்டம் ஆர் என்லைட்டன்மெண்ட், வேண்டும், வாண்ட். உலகியல் வாழ்க்கையில் நாம் எதை கேட்டாலும் இப்படித்தான் கேட்போம். எனக்கு காஃபி வேண்டும், எனக்கு பணம் வேண்டும், எனக்கு அமைதி வேண்டும். இப்படி கேட்கும்போது கேட்கின்ற நான் வேறு, கேட்கப்படும் அந்த பொருள் வேறு. நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு தேவையான பொருள் அங்கே இருக்கிறது. அதை எடுத்து என்னுடன் சேர்த்து கொள்ள நினைக்கிறேன். சரிதானே?
ஆமாம் குருவே, அதுதானே இயல்பு. இல்லாத ஒன்றுதானே வேண்டும்.
பொருள்களுக்கு அது சரி. ஆனால் ஞானம் என்பது வெளியிலிருந்து எடுத்து உனக்குள் திணிக்கும் ஒரு பொருள் அல்ல. அந்த பக்தர் என்ன நினைத்தார் என்றால், ஞானம் என்பதும் ஒரு கார் அல்லது பங்களா போல ஒரு பொருள் என்றும் அதை ரமணர் தூக்கி கொடுத்து விடுவார் என்று நினைத்தார்.
ரமணர் அந்த பக்தரின் ஆசையை, ஆப்ஜெக்டை பார்க்கவில்லை. அந்த ஆசையை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கும் நபரை, சப்ஜெக்டை பார்த்தார். அதனால்தான் யாருக்கு வேண்டும் என்று கேட்டார்.
எனக்கு புரிகிறது. ஞானம் பொருள் அல்ல. ஆனால் எனக்கு ஞானம் வேண்டுமென்று ஆசைப்படுவதில் என்ன தவறு? அது ஒரு நல்ல ஆசைதானே?
ஆசை நல்ல ஆசைதான். ஆனால் அந்த ஆசையை படுபவன் யார்? எனக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்பவன் யார்? அது உன்னுடைய அகந்தை, ஈகோ. இதை ஒரு உதாரணத்துடன் விளக்குகிறேன். ஒரு திருடன் இருக்கிறான். அவன் ஒரு போலீஸ் சீருடையை திருடி போட்டுக் கொள்கிறான். இப்போது அவனே திருடனை பிடிக்க வேண்டும் என்று ஊர் முழுக்க தேடுகிறான். அவன் திருடனை பிடிப்பானா?
மாட்டான். ஏன்னா அவனேதான் திருடன். அவன் மற்றவர்களை பிடிப்பது போல் நடிப்பான். ஆனால் தன்னைத்தானே பிடித்துக் கொள்ள மாட்டான்.
அற்புதம்! அதே நிலைதான் இங்கும். இங்கே நான், அகந்தை என்பது அந்த திருடன். அவன் இப்போது பக்தன் என்ற போலீஸ் வேஷம் போட்டிருக்கிறான். எனக்கு ஞானம் வேண்டும், நான் கடவுளை பார்க்க வேண்டும் என்று தேடுவது யாரென்றால் அதே திருடன்தான், அகந்தைதான். ஞானம் வந்தால் என்ன நடக்கும்? அகந்தை அழிந்துவிடும். திருடன் யாரையாவது தேடுவான். ஆனால் தன்னையே அழித்துக் கொள்ளும் ஒரு விஷயத்தை தேடுவானா?
மாட்டான். அப்படியானால் ஞானத்தை தேடுவது ஒரு நாடகமா?
அகந்தையை பொறுத்தவரை அது ஒரு நாடகம். அகந்தை தன்னை தக்க வைத்துக் கொள்ள எதை வேண்டுமானாலும் செய்யும். நான் பெரியாள் என்றும் சொல்லும், நான் பெரிய பக்தன் என்றும் சொல்லும். எப்படியாவது நான் இருக்க வேண்டும். ரமணர் இதைத்தான் உடைத்தார். எனக்கு ஞானம் வேண்டும் என்று நீ கேட்கிறாய். அந்த நான் உண்மையானவனா என்று முதலில் பார். போலீஸ் வேஷம் போட்டிருப்பது யார் என்று பார். நீ அதை உற்று பார்த்தால் வேஷம் கலைந்துவிடும். திருடன் ஓடிவிடுவான்.
ஆழமான விளக்கம் குருவே. ரமணர் யார் இந்த நான், அதை கண்டுபிடி என்கிறாரே, அதற்கு என்ன அர்த்தம்? அவருக்கு தெரியாதா நான் வண்டார்குழலி என்று?
அவருக்கு தெரியும் நீ வண்டார்குழலி என்று. ஆனால் உனக்கு தெரியுமா நீ யார் என்று? நீ சொல்வாய், நான் வண்டார்குழலி, நான் பெண், நான் படித்தவள், நான் உயரம், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. இவை எல்லாமே உன்னுடைய சட்டைகள். உடம்பு ஒரு சட்டை, பெயர் ஒரு சட்டை, படிப்பு ஒரு சட்டை. இந்த சட்டைகளை எல்லாம் கழட்டிவிட்டால் உள்ளே இருப்பது யார்? ரமணர் சொல்வது அந்த மூலமான நான், the source ஐ. நமது மனத்தின் முதல் விருத்தி, முதல் தாட் நான் என்பதுதான்.
தூக்கத்தில் இந்த நான் இல்லை, விழித்தவுடன் நான் இருக்கிறேன் என்று வருகிறது. அதன் பிறகுதான் எனக்கு காஃபி வேண்டும், எனக்கு ஞானம் வேண்டும் என்ற மற்ற எண்ணங்கள் வருகின்றன. ரமணர் சொல்வது, கிளைகளை, அதாவது ஞானம் வேண்டும், பணம் வேண்டும் முதலிய எண்ணங்களை வெட்டாதே. வேரை, அதாவது நான் என்பதை பிடி. அந்த நான் எங்கிருந்து கிளம்புகிறது என்று கவனித்தால் அது ஒரு பொய்யான தோற்றம் என்பது புரியும்.
சரி குருவே, கடைசி வரியின் அர்த்தம் என்ன? அதை கண்டுபிடிங்கோ, அப்புறம் வேறே ஏதாவது இருந்தா பார்க்கலாம் என்று சொல்கிறாரே, இது எதை குறிக்கிறது?
இதுதான் அந்த உரையாடலின் பஞ்ச் டயலாக். விசாரணை செய்து அந்த பொய்யான நான், அகந்தை அழிந்து விட்டால் மிச்சம் இருப்பது என்ன?
உண்மையான ஆத்மா.
சரி, அந்த ஆத்மா எப்படிப்பட்டது? அது பூர்ணமானது, கம்ப்ளீட். அதற்கு தேவைகளே கிடையாது. அது ஏற்கனவே ஞான வடிவமானது. அது ஏற்கனவே ஆனந்த வடிவமானது. ஒருவன் கனவு காண்கிறான். கனவில் அவன் பிச்சைக்காரன். ஐயா, எனக்கு பத்து ரூபாய் வேண்டும் என்று கேட்கிறான். யாரோ ஒருவர் கனவில் வந்து நீ யார் என்று பார் என்கிறார். திடீரென்று விழிப்பு வருகிறது. அவன் தான் ஒரு கோடீஸ்வரன் என்பதை உணர்கிறான். இப்போது அவன், சரி, நான் யார் என்று பார்த்துவிட்டேன், இப்போது அந்த பத்து ரூபாயை கொடுங்கள் என்று கேட்பானா?
கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தேவை இருந்ததே கனவில்தான். விழித்த பிறகு அவன் முழுமையானவன்.
அதுதான் ரமணர் சொன்னதின் அர்த்தம். நீ யார் என்று கண்டுபிடித்துவிடு. அதன் பிறகு உனக்கு ஞானம் என்று தனியாக ஒன்று தேவைப்பட்டால் அப்போது பார்க்கலாம். உண்மையில் நீ யார் என்று கண்டுபிடித்த பிறகு கேட்பதற்கு ஆள் இருக்க மாட்டான். The seeker disappears. கொடுப்பதற்கு பொருளும் இருக்காது. There is nothing to gain. இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் நீ.
அதாவது தேடுபவனே தேடப்படும் பொருளாக இருக்கிறான். The seeker is the sought. இதுதானே?
மிக சரியாக பிடித்தாய். பக்தர் நினைத்தார், ஞானம் என்பது பெறுவது, அக்விசிஷன் என்று. ரமணர் உணர்த்தினார், ஞானம் என்பது கண்டுபிடிப்பது, டிஸ்கவரி மற்றும் இழப்பது, லாஸ் ஆஃப் ஈகோ என்று. உன்னிடம் இல்லாத ஒன்றை அடைவது ஞானம் அல்ல. உன்னிடம் இருப்பதை, அகந்தையை, அறியாமையை விலக்குவதே ஞானம்.
குருவே, இவ்வளவு சிறிய உரையாடலுக்குள் இவ்வளவு பெரிய vedanta மா?
எனக்கு ஞானம் வேண்டும், இது அகந்தையின் ஆசை. யாருக்கு வேண்டும்? அகந்தையை விசாரிக்கும் கேள்வி. நான் யார்? வேரை தேடும் பயணம். அப்புறம் பார்க்கலாம். அகந்தை அழிந்தால் தேவைகளும் அழியும் என்ற பேருண்மை. இப்போது புரிகிறது ரமணர் ஏன் அப்படி பதில் சொன்னார் என்று. அவர் அந்த பக்தரை குழப்பவில்லை, அவருக்கு நேரடி முக்தி பாதையை காட்டியிருக்கிறார்.
ஆமாம் மண்டார்குழலி, பகவான் ரமணரின் உபதேசம் ஒரு வாள் போன்றது. அது நம் அறியாமை என்ற முடிச்சை ஒரே வெட்டாக வெட்டிவிடும். இனிமேல் உனக்கு ஏதாவது வேண்டும் என்று தோன்றினால் உடனே கேள், இது யாருக்கு வேண்டும்? பதில் வரும், எனக்கு. கேள், நான் யார்? அந்த கேள்வியிலேயே மனம் அடங்கிவிடும், ஆத்ம அமைதி கிடைக்கும்.
நன்றி குருவே. கேட்பவன் யார் என்ற கேள்வியே இனி என் தாரக மந்திரம்.
உரையாடல் ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள். உரை விளக்கம் இதோ கொஞ்சம் அமுதம் வலையொலி தளம்.